ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. இன்னும் வந்து இந்த வாரம் ஃபுல்லாக, அதாவது டிசம்பர் 1லேருந்து டிசம்பர் 6 வரை என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த வாரம் ஃபுல்லாக இந்த எபிசோடு தாங்க போக போகுது. அதாவது இந்த ஒரு எபிசோடை வச்சு இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து வரப்போகுதுங்க. அப்படி என்ன எபிசோடு வரப்போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபுல் எபிசோடையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட இவங்க பார்த்தீங்கன்னா தங்கமயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அசிங்க அசிங்கமாக வந்து சரவணனை பற்றி வந்து குடும்பத்தில் சொல்லி வச்சுருக்காங்க. சரவணனுக்கு வந்து வேறு பொண்ணு மேலே தான் வந்து விருப்பம், வேறு பொண்ணை தான் வந்து லவ் பண்ணுறான், என்ன வந்து என் கூட வந்து வாழவே சரவணனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னாங்க. அதை கேட்ட அரசி இருந்துக்கிட்டு, ஏன் அண்ணி இப்படிலாம் வந்து பொய் சொல்கிறீங்க, அண்ணே அப்படி உங்கள்கிட்ட சொன்னாங்களா, அன்னை சொல்லாமே நீங்களாம் எதுவும் சொல்லாதீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை அரசி, அப்படி இல்லைன்னா வந்து அண்ணன் உங்கள் அண்ணன் என் கூட வந்தானே வாழணும், ஏன் என்னை வந்து ஏன் வந்து பிடிக்க மாட்டேங்குது, நான் எது சொன்னாலும் ஏன் வந்து பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரவணனை கூப்பிட்டு வச்சு வந்து பாண்டியனும் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. உடனே வந்து இப்போ அங்கே ஏற்கனவே வந்து ட்ராமா போட்டுட்ருக்காங்க. நம்ம தங்கமயிலு மாமா இது மாதிரி வந்து அவர் எனக்கு பிடிக்கவே இல்லை மாமா, நான் எங்கள் வீட்டுக்கே நான் போயிடுறேன் மாமா, நான் இனிமேல் இங்கே இல்லவே இல்லை மாமா, எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்கு மாமா, நான் இனிமேல் அங்கே இருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து பாண்டியன், நீ எதுக்குமா வீட்டை விட்டு போகிற, அவன் வரட்டும், அவன்கிட்ட நான் எல்லாமே கேட்டுக்கிறேன்னு சொல்கிறாங்க. இல்லை மாமா, நீங்கள் மட்டும் அவர்கிட்ட கேட்காதீங்க, அவர்கிட்ட நீங்கள் கேட்டிங்கன்னா வந்து நான் தான் கோழி முட்டி வச்சிட்டேன்னு சொல்லி திருப்பி என் கூட வந்து ரூமுக்கு வந்தாருன்னா என் கூட வந்து சண்டை போடுவார் மாமா, ஏற்கனவே என் கூட வந்து சண்டை போட்டுகிட்டே இருக்காரு, இப்போ வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இது வந்து பெரிய பிரச்சனையாயிரும் மாமா, கண்டிப்பாக எதுவும் கேட்காதீங்க மாமான்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா அது அப்படிலாம் விட முடியாது, நான் கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு கோமதி ஒரு பக்கம் கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து நம்ம சரவணனும் வராரு கடையிலேருந்து. அப்பைன்னு பார்த்து நம்ம இவங்களை பார்த்து வந்து தங்கமயிலை பார்த்து வந்து அழுது ட்ராமா போட்டுட்ருக்காங்க. மாமா பார்த்தீங்களா, என்னை பார்க்கும் போதே அவர் முறைக்கிறார் மாமா அப்படின்னு. நின்றா உனக்கு என்னடா இப்போ பிரச்சனை, இவ கூட என்ன சண்டை போட்டுட்டு இருக்க, உலகத்தில் எதுவும் நடக்காத நடந்துருச்சு விடுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பா இவளை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியாதுப்பா, இவ வந்து வாயிலேருந்து வர்றது எல்லாம் பொய் தான்ப்பான்னு சொல்கிறாங்க. எப்படா உனக்கு பொய்ன்னு உனக்கு தெரியுமா, நீ பேசாமல் இருறா, உன் வேலையை மட்டும் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் திட்டுறாரு. அப்பா நான் உண்மையை சொல்லிட வேண்டியப்பா, உண்மையை சொன்னால் நீங்கள் ரெண்டு பேரும் தாங்க மாட்டேங்க, அதுக்காக தான்ப்பா நான் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்னதான்டா உண்மையை நீ வச்சிருக்க சொல்கிறா அப்படின்னு, என்னதான் உண்மை இருக்குன்னு சொல்லி தொலை, அதையாவது சொன்னா தானே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா நான் வந்து உண்மையை சொல்கிறேன்ப்பா, உங்கள் ரெண்டு பேர்த்த நான் வந்து இப்போ உண்மையை சொல்கிற நேரம் வந்துருச்சுப்பா, இத்தனை நாள் என் மனசுக்குள்ளேயே போட்டு போட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்ப்பா, இப்போ நான் வந்து உண்மையை சொல்லிடுறேன்ப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. உண்மையை சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து உண்மையை சொல்கிறாங்க. அதாவது வந்து இவ யாரு தெரியுமாப்பா, இவளை பற்றி உங்களுக்கு இன்னும் தெரியாமல் இருக்கீங்க நீங்கள், இவளை பற்றி உங்களுக்கு வந்து இன்னும் தெரியலன்னு சொல்லி கத்துறாரு. அடே அதை தாண்டா சொல்கிறா, இவ மேலே நீ ஏன்டா கோவப்படுற அப்படின்னு சொல்லும்போது வந்து இவளை பார்த்தீங்கன்னா அப்பா இவ வந்து என்னை விட வந்து 2 வயசு மூத்தவ, அது மட்டும் இல்லாமல் வந்து இவ ஆதார் கார்டு மாற்றி வச்சிருக்கான், இவங்க செயின் மாற்றி எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாரு. தங்கமயில் இத்தனை நாளாக என்னென்ன பண்ணாங்களோ எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயில வந்து இல்லை மாமா நான் அப்பெல்லாம் இனிமேல் தப்பு பண்ண மாட்டேன், நான் தப்பு பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இப்போ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாங்க. இந்த பாண்டியன் எடுக்க போகிற முடிவு என்னன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்.